ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது மாம்பழ சாம்பாருங்க. ஆஹா, கேட்கும்போது அருமையாக இருக்கு இல்லைங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாம்பழத்தை சாப்பிட்றது ஒரு அருமையான ஒரு கலைங்க. எப்படி வந்து நம்ம ஒரு மாம்பழம் அப்படியே கீத்தெல்லாம் போடக்கூடாது, அப்படியே உக்காந்து நிம்மதியாக தட்டில் சாதம் பிசைஞ்சிக்கிட்டு, இல்லை சும்மாவே தோட்டத்தில் நின்றுக்கிட்டு அந்த தோலை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாம்பழத்தோட அப்படியே அந்த கொட்டையில இருக்கிற நாரெல்லாம் அப்பா அம்மா நழுவணும், அது மாதிரி சாப்பிடணுங்க. இந்த மாம்பழத்தை அப்படி ஒரு ரசிச்சு சாப்பிட்டாதான் அந்த மாம்பழத்துக்கு ஒரு மரியாதை இல்லைங்களா? இப்ப இன்னைக்கு வந்து மாம்பழ சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. சாதத்துக்கு, டிஃபனுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குழம்புங்க. மாம்பழத்துல குழம்புங்களா? ஆமாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ரொம்ப சட்டுன்னு செஞ்சுக்கலாம். ஆஃபீஸ் போறவங்களுக்கு கூட இந்த காய்கறியை இந்த காய்கறியெல்லாம் நம்ம வேக வச்சு எடுக்கிற மாதிரி எந்த சிரமமும் இருக்காது. இதுக்கு விழுதெல்லாம் அரைச்சி விட வேண்டிய அவசியமும் இல்லை. அவ்வளோ சீக்கிரமா இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நான் பாருங்க, மாம்பழம் வந்து செந்தூரா எடுத்திருக்கேன். இப்போ வந்து செந்தூரா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மாம்பழங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த செந்தூரா வந்து நமக்கு இது இந்த சாம்பாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த செந்தூரா சீசன் முடிஞ்ச அப்புறம் நீலம் பழம் வரும். அந்த நீலம் பழமும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அப்புறம் இன்னொரு அப்புறம் சின்னதாக ஒரு குட்டி மாம்பழம் வரும். அதுக்கு பேர் எனக்கு மறந்து போச்சு. குட்டியாக வரும், நீலம் மாம்பழம் போலயே இருக்கும். அதுவும் போட்டுக்கலாம். அதை வந்து நம்ம செய்யும் போது இதை வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்க போகிறோம். ஏன்னா இவ்வளோ பெருசு சாம்பாரில் அப்படியே நம்ம முழுசாக போட முடியாது. அதனால இதை வந்து கட் பண்ணி போட போகிறோம் நம்ம. அதெல்லாம் கட் பண்ணி போடாமல் ஜஸ்ட் ஒரு கீத்து மட்டும் போட்டுக்கிட்டாவே போதும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாம்பழம் வந்து ஒரு மணி நேரமாக தண்ணியில் ஊறிட்டு இருக்கு. இப்படி ஊற விடும்போது நமக்கு இந்த மாம்பழத்தால் ஏற்படுற உஷ்ணம் நமக்கு கம்மியாகுங்க. அதுக்கோசம் இது மாதிரி நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு மாம்பழத்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஹீட்டு குறையும், நம்ம உடம்புக்கு ஹீட்டு குறையும். இந்த மாம்பழம் சீசன் வந்ததுன்னா நம்ம வீட்டில் கண்ட்ரோலே பண்ண மாட்டோம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க மாம்பழம்னா. அந்த மாதிரி இருக்கும்போது இப்படி ஊற வச்சுட்டோம் அப்படின்னா, தண்ணியில் ஊற வச்சுட்டோம் அப்படின்னா அதனுடைய உஷ்ணம் குறைஞ்சிடும். அதுக்கோசம் இது மாதிரி ஊற ஊற வச்சுக்கிறது. இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து ஆறு மாம்பழம் போட்டிருக்கிறதால நம்ம விழுது எதுவும் அரைக்காததால அரைக்க முடியாது. இதுக்கு எந்த விழுதும் அரைச்சி போட்டால் அந்த அந்த இதுக வராது, டேஸ்ட் வராது. அதனால இது டாமினேட் ஆகக்கூடாது. இந்த மாம்பழத்துடைய டேஸ்ட் தான் சூப்பராக இருக்கணும். இந்த குழம்புடைய டேஸ்ட் வந்து அதோட சேர்ந்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால இதுக்கு நான் வந்து எதுவும் அரைச்சி விட மாட்டேன். இப்போ இந்த துவரம் பருப்பை நம்ம கழுவி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் நல்லா ஸ்டீம் இறங்கிடுச்சு. பருப்பு வெந்தப்புறம் உடனே நம்ம வெயிட்டை எடுத்தோம் அப்படின்னா பருப்பு வந்து ஒன்றும் பாதியாக வெந்திருக்கும். இப்போ வந்து இது மாதிரி ஸ்டீம் இறங்கின அப்புறம் எடுத்தோம் அப்படின்னா பருப்பு நல்லா வெந்திருக்கும் நமக்கு. இப்போ இது மாதிரி சாம்பார்களுக்கு நம்ம ரொம்ப நேரம் வேக விட முடியாதுங்கிறதால பருப்பு ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி இருந்தா நல்லா இருக்கும்.
இப்போ பாருங்கள், பருப்புடைய தன்மை பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வெந்திருக்கணும். இப்போ வந்து நம்ம அரிசி ஒலையை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் நம்ம சாம்பாருக்கு ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிருக்கேன். கடுகு தாளிச்சிட்டு இதில் பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு இப்போது இதில் நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விடுறேன். இப்போ தண்ணி விட்டுட்டு இப்போது கருவேப்பிலை, இதில் தக்காளி போடக்கூடாதுங்க. தக்காளி போட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் கெட்டு போயிடும். அதனால நான் தக்காளி போட மாட்டேன் இதுக்கு. இப்போ இதுக்கு பருப்பு வந்து நான் ஒரு கொஞ்சோண்டு மிச்சம் வச்சுருக்கேன். சாம்பார் ரொம்ப திக்காயிட்டா நிறுத்திக்கலாம், இல்லை தண்ணியாக இருக்குது அப்படின்னா இந்த பருப்பை நாம் சேர்த்துக்கலாம். இதில் இந்த பருப்பு வந்து சஸ்பென்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து மற்ற பொருட்களை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இதில் உப்பு, இந்த சாம்பாருக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு. இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு இதில் மிளகாத்தூள், அதாவது இது வந்து ரச மிளகாத்தூள், வீட்டில் வந்து அப்படியே ரசம் வைக்கிற மாதிரி இந்த மிளகாத்தூளை, இதனுடைய லிங்கை இதில் கா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்க்ரீடியன்ஸ் போஸ்ட் பண்ணும்போது இதையும் போஸ்ட் பண்ணுறாங்க, வேணுங்கிறவங்க செஞ்சுக்கோங்க. இது வந்து இந்த மிளகாத்தூள் வந்து சாம்பாரும் வச்சுக்கலாம், ரசமும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போடுறேன். இதில் வந்து ஜீரகம், மிளகு, மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பலசரக்கு சாமான்களும் இருக்குது. இப்போ இது கொதி வரட்டும். இது கொதி வர்றதுக்குள்ளே நாம் மாம்பழத்தை கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு சாம்பாருக்கு புளிக்கரைசல், இது வந்து கொஞ்சம் அதிகமாக புளிப்பு இருக்காது இந்த புளிக்கரைசலில், ஒரு இனிப்புத்தன்மையோட புளிக்கரைசல் இருக்குங்கிறதால நான் வந்து இந்த அளவுக்கு விடுறேன். அதாவது இது வந்து ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் கம்மி வரும். உங்கள் வீட்டு புளி எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ இது கொதி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குழம்பு கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும் சாம்பாரை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. பெருங்காய வாசனை எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இதை ரெண்டு நிமிஷமாக நல்லா கொதிச்சு அதுக்கப்புறம் நான் டேஸ்ட் பார்த்துருக்கேன். இப்போ நான் அனல் கம்மி பண்ணியிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த மாம்பழம் கட் பண்ண மாம்பழங்களை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இரு அடுப்பு ஆன்ல இருந்தால் போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து முழு முழு மாம்பழமாக கீத்து போட்டு, அதாவது சன்னமாக அதில் கீரல் போட்டு போட்டோம் அப்படின்னா மாம்பழம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சாம்பாரில் இருக்கலாம், அடுப்பு ஆன்ல இருக்கலாம். நீங்கள் வந்து இது மாதிரி கீத்து போட்டு நீங்கள் போடுறதா இருந்தால், கட் பண்ணி பிட்ஸாக போடுறதா இருந்தால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் சாம்பார் இருந்து அடுப்பு ஆன் பண்ணியிருந்தா போதும். அதுக்கப்புறம் ஆன் ஆஃப் பண்ணிடணும் அடுப்பு நம்ம.
பாருங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ குவிக் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் ஏதாவது அரைச்சி ஊற்றணுமே அப்படி எங்கள் வீட்டில் அப்படி தான் பழக்கம் அப்படின்னா நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தேங்காய் மட்டும் கொஞ்சம் அரைச்சி விட்டுக்கலாம். அதே போல் வெம் வெல்லம் கூட அவங்கவுங்க விருப்பங்க. வெல்லம் போடுற வீடுங்களும் இருக்குது. இப்போ இந்த மாம்பழம் ஜூஸையும் நான் இதில் சேர்த்துடுறேன். இப்போ கரண்டி வந்து நம்ம இப்படி தான் போடணும். பாருங்க, சாம்பார் எப்படி கரெக்டாக இருக்கு இல்லைங்களா? இது வந்து இன்னொரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே கெட்டித்தன்மை வரும் சாம்பார். இப்போ ஒரு தடவை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து உங்கள் வீட்டுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நாம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி மட்டும் கட் பண்ணி இதில் தூவலாம். அதுக்குள்ளே இது கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது வந்து நம்ம எதுக்கு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாம்பழம் வந்து எப்படியும் இந்த சூட்லேயே தான் இருக்கும், குழம்புடைய சூட்லேயே தான் இருக்கும். அந்த சூடே போதுமானதாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும். அதுக்கு தான் தே திரும்பி திரும்பி நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பிகினர்ஸ்க்கு வந்து டக்குன்னு அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்களுக்கோசமே நான் ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, இப்போ தான் இது கொதி வர ஆரம்பிக்குது. இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைம்ல வந்து நம்ம கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது மாதிரி நம்ம கட் பண்ணி போடும்போது அந்த மாம்பழத்துடைய சாம்பாருடைய டேஸ்ட்டும் காரம் உப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு சுவையா இருக்கும், வித்தியாசமான சுவையா இருக்கும். நீங்க இது வரைக்கும் இது மாதிரி டேஸ்ட் பண்ணி இருக்க மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா நீங்க எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த சாம்பார் நம்ம காலையிலேயே வச்சுட்டோம் அப்படின்னா தோசைக்கு இட்லி கூட நம்ம தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து இந்த சீசன்ல அந்த காலத்துல இருந்து இந்த மாம்பழ குழம்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இது உங்களுக்கு காமிச்சு நீங்கெல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you. This is from Sujatha Manoharan. Friends, இப்போ இதில் நம்ம வேக வச்ச பருப்பு மிச்சம் வச்சிருக்கேன். இதில் நான் சேர்க்கலை, இந்த பருப்பே போதுமானதாக இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ சாதமும் ரெடி, சாம்பாரும் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சாப்பிடலாம்.